ரவி விஸ்வநாதன் வந்திருக்காங்க. இந்த நம்ம புதுக்கட்டை இருக்கிறது வந்திருக்காங்க. அந்த கட்டை காமி பாருங்க, புதுக்கட்டை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ இந்த கட்டை எடுத்திருக்காங்க. இதை பற்றி பேர் என்ன சொன்னீங்க? ரவீந்திரா விஸ்வநாதன்.
விஸ்வநாதன்.
விஸ்வநாதன் அவர்கள் பேசுவார்.
கட்டை அருமையாக இருக்குங்க, நல்லா இருக்குது. லோகநாதன்கிட்ட கட்டை பிரமாதமாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக தர்றாரு. வாங்க எல்லாரும் லோகநாதன்கிட்ட.
இந்த பாருங்க, இந்த கட்டை தான் எடுத்திருக்காங்க.
இந்த கட்டை தான் எடுத்துருக்குறேன், மனசுக்கு பிடிச்சி எடுத்துருக்குறேன்.
ம், அப்படியே சொல்லிட்டுங்க. ம்
மனசுக்கு பிடிச்சி எடுத்துருக்குறேன், நல்லா இருக்குது.
ரவி தருமபுரி. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Chintamani Jeganathan
சிந்தாமணிலேருந்து பெங்களூர். என்ன பேர் என்ன சொன்னீங்க?
Jeganathan.
Jeganathan. இப்போ இந்த கட்டையை அவங்க இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பாருங்க, இந்த கட்டை தான் இப்போ எடுத்துருக்காங்க. கரெக்டாக பேக்கிங் பண்ணிக்கின்னு கிளம்பிட்டாங்க.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
ம் இப்போ இவங்க தருமபுரிக்கு கிளம்பிட்டாங்க.
ம்
ரவியும் கிளம்பிட்டாப்புல.
ஆ சரி, வஸ்தான்.